ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம உங்கள் வாழ்க்கையவே மாற்ற போகிற கர்மாவோட 12 விதிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம என்ன பண்ணுறோமோ அது அப்படியே நமக்கு பிரதிபலிக்கும். நம்ம நல்லது பண்ணால் நமக்கு நல்லது நடக்கும், நம்ம கெட்டது பண்ணால் நம்ம கெட்டது தான் நடக்கும். இதுதான் கர்மான்னு சொல்கிறாங்க. இந்த கர்மா மேலே நிறைய பேருக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் நிறைய பேரோட வாழ்க்கையில் இந்த கர்மா உண்மையாகவே விளையாடி இருக்கு. ஆன்மீக வழியில் பார்த்தோன்னா இந்து மதத்தில் பொதுவாகவே 3 வகையில் கர்மாவை நம்புகிறாங்க. நம்பர் 1, பிராரப்த கர்மா. இந்த ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே கிடைக்கிற கர்மா தான் பிராரப்த கர்மா. நம்பர் 2, சஞ்சித கர்மா. முன் ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே சேர்த்து கிடைக்கிற கர்மா தான் சஞ்சித கர்மா. நம்பர் 3, அகாமி கர்மா. இப்போ நிகழ்காலத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள், நீங்கள் செய்கிற செயல்கள், இது எல்லாத்துக்குமே கிடைக்கிற கர்மா தான் அகாமி கர்மா. கர்மா அப்படின்னா வெறும் கெட்டது மட்டும் கிடையாது. நல்ல கர்மா கெட்ட கர்மா அப்படின்னு 2 வகையான கர்மா இருக்கு. நல்ல கர்மா அப்படிங்கிறது நம்ம செஞ்ச நல்ல விஷயங்களுக்கு நம்ம கிடைக்கக்கூடிய பலன். கெட்ட கர்மா அப்படிங்கிறது நம்ம செஞ்ச கெட்ட விஷயங்களுக்கு கிடைக்கிற பலன். அது சின்ன தப்பா இருந்தாலும் சரி, பெரிய தப்பா இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு நம்ம ஒருத்தங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி திட்டியிருப்போம், அம்மாவை எதிர்த்து பேசியிருப்போம், கோவப்பட்டு எல்லாத்தையுமே தூக்கி உடைச்சிருப்போம். இப்படி பண்ற சின்ன சின்ன தப்பும் கூட நமக்கு கர்மாவா பிரதிபலிக்கும். சரி, இந்த கர்மாவின் 12 சட்டங்கள் என்ன, அது எப்படி உருவாச்சு, அது யாரு சொன்னா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கர்மாவோட 12 விதிகளும் இந்து மற்றும் புத்த மதத்தவர்களோட நம்பிக்கை வழிமுறைகள்ல இருந்து தான் உருவானது. இந்த 12 சட்டங்களுமே பிரபஞ்சத்துல நம்ம ஆற்றல் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு கருவி அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட ஒவ்வொரு செயல்களும் நம்மளை எப்படி பாதிக்குது, மற்றவங்களை எப்படி பாதிக்குது, இந்த பிரபஞ்சத்தை எப்படி பாதிக்குது இப்படின்னு இந்த 12 விதிகள் மூலமா நம்மளால ஈஸியாவே புரிஞ்சுக்க முடியும். முதல் விதி the great லா. இந்த லாவை தான் காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நாம விதைச்ச விதைய நம்ம அறுவடை பண்றோம். அந்த விதை நல்ல மருத்துவ குணம் உள்ள செடியோட விதையாவும் இருக்கலாம், இல்ல விஷ செடியோட விதையாவும் இருக்கலாம். நம்ம இந்த பிரபஞ்சத்துல என்ன கொடுக்கறோமோ அதுதான் நமக்கு அப்படியே திரும்ப கிடைக்கும். அன்பு, காதல், பாசம், இரக்கம், சந்தோஷம் இதெல்லாம் உங்களை சுத்தி உள்ள மக்களுக்கும் இந்த மொத்த பிரபஞ்சத்துக்கும் கொடுக்கறப்ப உங்களுக்கு அதே அன்பு, பாசம், காதல் அப்படியே கிடைக்கும். அதே மாதிரி நீங்க கோபம், வெறுப்பு, பொறாமை இது எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுத்தா அதே தான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இதுதான் the great லா. அடுத்து இரண்டாவது விதி த லா ஆஃப் கிரியேஷன். நம்ம என்னதான் போராடினாலும் வாழ்க்கை அது பாட்டுக்கு தன்னால போய்கிட்டே தான் இருக்கு. ஸோ நம்ம ஒண்ணுமே பண்ண வேணாம், எல்லாமே அதுவாகவே நடக்கும் அப்படின்னு நினைச்சா அது தப்பு. நம்மளோட பங்களிப்பு இல்லாம நம்ம வாழ்க்கை ஒரு அடி கூட எடுத்து வைக்காது, இருந்த இடத்துல அப்படியே தான் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நீங்களே உருவாக்குங்க. உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே உருவாக்க ஆரம்பிங்க. எல்லாமே அதிசயம் மாதிரி ஒரே இரவுல நடந்துராது. உங்களோட அறிவை சரியா பயன்படுத்துங்க. உங்களோட ஆற்றல், திறமை இது எல்லாத்தையும் வச்சு உங்க வாழ்க்கையை நீங்களே அழகுபடுத்துங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு மருத்துவர் ஆகணும்னு ஆசை. ஆனா சில சூழ்நிலைகள் காரணமா உங்களால அப்படி ஆக முடியலன்னு வைங்க. நீங்க அதையே நினைச்சு உங்க மனசு உடைஞ்சு போயிடாம அதே கனவுகளோட இருக்கக்கூடிய இன்னொரு நபருக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அந்த நபரை மருத்துவராக்கிறதுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்ய ஆரம்பிங்க. இதன் மூலமா அந்த நபரால காப்பாற்றப்படுற எல்லா உயிருக்கான பலன்களும் உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ நீங்க உருவாக்குற விஷயம் உங்களுக்கு மட்டும் பயனுள்ளதா இல்லாம உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கணும். வாழ்க்கை தன்னால போகும்னு உட்காந்துக்கிட்டு இருக்காம உங்க வாழ்க்கையை அழகா மாத்த புதுசா ஏதாவது உருவாக்குங்க. இதுதான் த லா ஆஃப் கிரியேஷன். அடுத்ததா மூன்றாவது விதி, த லா ஆஃப் ஹியூமிலிட்டி. உங்க வாழ்க்கையில ஏதாவது மாற்றத்தை கொண்டு வரணும்னா உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை அப்படியே தவிர்க்காம ஏத்துக்கணும். நிறைய வெற்றி பெற்ற மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே மற்றவங்கள பத்தியும் கொஞ்சம் சிந்திக்கிறவங்களா இருப்பாங்க, தைரியமா இருப்பாங்க. அது கூடவே எல்லார்கிட்டையும் பணிவோடையும் நடந்துக்குவாங்க. இந்த சமுதாயம் அவங்கள பத்தி நிறைய குறை சொல்லும், அவங்க மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைக்கும். இருந்தாலும் அவங்க போகக்கூடிய பாதையில எந்த கோபமும் காட்டாம எல்லார்கிட்டையுமே பணிவோட தான் இருப்பாங்க. நீங்க பண்ண தப்புக்கு வேற ஒருத்தர் மேல பழிய போடக்கூடாது. உங்க தப்பை மறைக்க அவங்கள திட்டி குறை சொல்லக்கூடாது. நீங்க பண்ணது தப்புங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டு உங்க லைஃப்ல நீங்க மூவ் ஆன் ஆகி போய்கிட்டே இருக்கணும். நீங்க எதை அக்செப்ட் பண்ண மறுக்கிறீங்களோ அதுதான் உங்களை தேடி தேடி வரும். உதாரணத்துக்கு இவன் என்னோட எதிரி, இவனை என் வாழ்க்கையிலேயே பார்க்க கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அவனோட முகத்துல தான் நீங்க அடிக்கடி முழிப்பீங்க. ஸோ எனக்கு ஒரு ஏழ்மையான வாழ்க்கை வேணான்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஏழ்மையை பத்தியே நீங்க நினைக்கிறதால அந்த ஏழ்மை தான் உங்களை சூழ்ந்திருக்கும். இப்ப இருக்கிற வாழ்க்கையை நிராகரிக்காம அதை அப்படியே ஏத்துக்கிட்டு எனக்கு இன்னும் வளமான வாழ்க்கை வேணும்னு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பத்தி மட்டுமே நினைங்க. நீங்க ஒரு விஷயத்த மறுக்கிறீங்கன்னா அதுதான் உங்களை தேடி தேடி வந்துகிட்டே இருக்கும். எது மேல உங்க கவனத்தை செலுத்துறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் த லா ஆஃப் ஹியூமிலிட்டி. அடுத்ததா நான்காவது விதி, த லா ஆஃப் குரோத். வளர்ச்சி அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். சுத்தி இருக்கிறவங்க மெச்சூர் ஆகணும், அவங்க வளரணும், இந்த சமுதாயம் இன்னும் வளரணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தா மட்டும் பத்தாது. நம்ம கிட்ட என்ன தவறு இருக்கோ அதை மாத்திக்கிட்டு நாம முதல்ல வளரணும். நம்மளோட பர்சனல் டெவலப்மெண்ட்டை பத்தி தான் இந்த லா சொல்லுது. உங்களுக்குள்ள நீங்க மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொண்டு வரப்போ உங்களை சுத்தி இருக்க மக்களும் வளருவாங்க, உங்களை சுத்தி உள்ள சமுதாயமும் வளரும். அடுத்ததா ஐந்தாவது விதி, த லா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம வாழ்க்கைக்கு நாம தான் பொறுப்பு. உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்க மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். மற்றவங்க என்ன கேவலமா நடத்துறாங்க அப்படின்னு குறை சொல்லாம அதுக்கு காரணம் என்னன்னு யோசிச்சு பாருங்க. அவங்க உங்களை கேவலமா நடத்துறது வேணா உண்மையா இருக்கலாம், ஆனா அதை பத்தி நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க, அதுக்கு நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க அப்படிங்கிறது உங்க கையில மட்டும்தான் இருக்கு. கோபம், வெறுப்பு அப்படிங்கிறது உங்களுக்குள்ள தானே ஏற்படுது. அதை ஏற்படுத்தாம இருக்க வேண்டியது உங்க ரெஸ்பான்சிபிள் தானே. மற்றவங்க என்ன வேணா சொல்லட்டும், என்ன வேணா திட்டட்டும், ஆனா கடைசியில அதுக்கு நீங்க எப்படி ரியாக்ட் பண்ண போறீங்க, எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போறீங்கிறது உங்க கையில தான் இருக்கு. ஸோ உங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதுக்கான முழு பொறுப்பையும் நீங்க மட்டும்தான் ஏத்துக்கணும். எனக்கு இது மட்டும் நடக்கலனா நான் எங்கேயோ இருந்திருப்பேன், அவன் மட்டும் என்னை ஏமாத்தலனா நான் வாழ்க்கையில நல்லா இருந்திருப்பேன், இந்த மாதிரியான சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால யாருக்குமே நன்மை கிடையாது. இந்த மாதிரி காரணம் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா இருக்கிற இடத்துலயே இருக்க வேண்டியதான், வளர்ச்சி அப்படிங்கிறது அங்க இருக்காது. ஸோ மறுபடியும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்குமே நீங்க மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள்.
அடுத்ததா ஆறாவது விதி, த லா ஆஃப் கனெக்ஷன். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விஷயங்களும் ஒண்ணுக்கு ஒன்று கனெக்ட் ஆகி தான் இருக்கும். உங்க கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே இணைஞ்சு தான் இருக்கும். இப்போ நீங்க உங்களுக்கு பிடிச்ச வேலையை பார்க்குறீங்களா, அதுக்கு காரணமே கடந்த காலத்துல நீங்க செஞ்ச செயல்கள் தான். அதுவே நீங்க உங்களுக்கு பிடிக்காத வேலையை செய்றீங்க அப்படின்னா அதுக்கு காரணமும் நீங்க கடந்த காலத்துல எடுத்த முடிவுகள் தான். இப்போ நீங்க பிரசன்ட்ல எந்த மாதிரி இருக்கீங்களோ அதுக்கான முடிவுகள் தான் உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்கும். நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே ஒண்ணுக்கு ஒன்று இணைஞ்சது தான். உதாரணத்துக்கு நீங்க கடந்த காலத்துல ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னு ஒரு முதலீடு போட்டிருப்பீங்க. அந்த ஒரு முதல் அடி தான் இன்னைக்கு உங்களை ஒரு பெரிய தொழிலதிபராக மாத்திருக்கும். இதே தொழிலை இப்ப இருக்க பிரசன்ட் மூமெண்ட்ல நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டாதான் உங்க எதிர்காலமும் சிறப்பா இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில இருக்க எல்லா விஷயங்களும் ஒண்ணுக்கு ஒன்று இணைஞ்சது தான் அப்படின்னு சொல்றது தான் இந்த லா. அடுத்ததா ஏழாவது விதி, லா ஆஃப் ஃபோக்கஸ். சில பேர் மல்டி டாஸ்கிங் எல்லாம் பண்ணுவாங்க. சாப்பிட்டுக்கிட்டே படிப்பாங்க, இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே படிப்பாங்க. இதுதான் நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இது அப்படியே தொடர்ச்சியா பண்ணா உங்களோட கவனம் இருக்க இருக்க கம்மியாயிட்டே தான் போகும், கவனக்குறைவு ஜாஸ்தியாகும். ஸோ ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்தினாலே நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எஃபெக்டிவா இருக்கும். அது மட்டும் இல்லாம அன்பு, காதல் இந்த மாதிரி மதிப்புகள் கொண்ட விஷயங்கள்ல கவனம் செலுத்துறப்ப உங்களோட கோபம், பேராசை இது எதுவுமே வராது. ஸோ இனிமே ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யாதீங்க. ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்தினாலே நீங்க நினைச்ச விஷயங்கள்ல மிகப்பெரிய உச்சத்தை அடையலான்னு சொல்றது தான் இந்த லா ஆஃப் ஃபோக்கஸ். அடுத்து எட்டாவது விதி, the law of giving and hospitality. சுயநலமா இல்லாம மற்றவங்களுக்கு உதவி பண்றவங்களா இருக்கணும். வெறும் பணங்காசு கொடுத்து உதவுறது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் சொல்லி கொடுக்கலாம். நிறைய பேருக்கு தர்மம் பண்ணணும்னு மட்டும் யோசிச்சுக்கிட்டு இருக்காம அதை நடத்தி காட்டுறதுக்கான சில செயல்களையும் செய்யணும். உதாரணத்துக்கு மாசம் ஒரு ஆசிரமத்துக்கு 1000 ரூபா டொனேட் பண்ணணும் அப்படின்னு திங்க் பண்றீங்கன்னா அது நடக்குமா நடக்காதா, நம்மளால முடியுமா முடியாதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மட்டும் இருக்காம எந்த வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை பயன்படுத்தி டொனேட் பண்ணுங்க. அதுக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு பல மடங்கா கிடைக்கும். மொத்தத்துல சுயநலமா இல்லாம பொதுநலமாவும் இருக்கணும்னு சொல்றது தான் இந்த லா ஆஃப் கிவிங். அடுத்ததா ஒன்பதாவது விதி, the law of here and now. இப்ப இருக்கிற நிகழ்காலத்துல வாழணும். கடந்த காலத்துல நடந்த விஷயங்கள் எதுவுமே மாற போறது கிடையாது. அதை மாத்துறதுக்கு நம்ம கிட்ட சக்தியும் இல்ல, டைம் மிஷினும் இல்ல. கடந்த காலத்தை பத்தியே யோசிக்கிறதால புதிய எண்ணங்கள் எதுவுமே நமக்கு வராம தடைப்பட்டு நின்றும். அந்த கடந்த கால எண்ணங்களை விலக்கி வச்சாதான் உங்களால புது எண்ணங்கள்ல வாழ முடியும். நான் என்னோட கடந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதை மட்டும் நான் பண்ணலன்னா இன்னைக்கு நல்லா இருந்திருப்பேன் இப்படின்னு தேஞ்சு போன டேப் ரெக்கார்டர் மாதிரி திரும்ப திரும்ப பழைய விஷயங்களையே யோசிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. அதை விட்டுட்டு இப்ப இருக்க பிரசன்ட் மூமெண்ட்ல நிம்மதியா வாழணும். ஸோ நடந்ததை அக்செப்ட் பண்ணிட்டு நிகழ்காலத்துல வாழணும்னு சொல்றது தான் இந்த லா. அடுத்து 10வது விதி, த லா ஆஃப் சேஞ்ச். ஒரு சூழ்நிலையிலேயே உங்க வாழ்க்கை அடிக்கடி வந்துட்டு போகுதுன்னா அதுல ஏதோ ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுதுன்னு காட்டுறதுக்காகத்தான் இந்த பிரபஞ்சம் ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப காட்டிக்கிட்டு இருக்கும். மேபி நீங்க யோசிச்சு கூட பார்க்காத ஒரு நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கலாம். இல்ல நீங்க யோசிக்காமலே ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது வெறும் பாசிட்டிவ் மாற்றமா மட்டும் இருக்காது. நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுதுங்கிறத உணர்த்துறதுக்காக கூட இந்த பிரபஞ்சம் நம்மளை எச்சரிக்கை பண்ணலாம். இதை மாத்தணும், இந்த பிரச்சனையை மாத்தணும் அப்படின்னா நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் இணைச்சு அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நாமளே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில அடிக்கடி நடக்குதுன்னா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுதுன்னு இந்த பிரபஞ்சம் உணர்த்துறதா இந்த லா சொல்லுது. அடுத்ததா 11வது விதி, the law of patience and reward. எந்த ஒர்க்கா இருந்தாலும் அதுல கடைசி வரைக்கும் நிலையா இருக்கணும். உங்க இலக்குகள், உங்க கனவுகள் எதையுமே கைவிட்டுறாதீங்க. ஒரு பெரிய விஷயத்தை நீங்க அடையணும்னா அதுக்கு பொறுமையும் உழைப்பும் ரொம்ப அவசியம். அந்த பொறுமையும் உழைப்பும் தான் உங்களுக்கு ஒரு நல்ல பரிசை கொடுக்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்துல இறங்கினாலும் அது கைவிடாம கடைசி வரைக்கும் நிலையா இருங்க. நீங்க பண்ணிக்கிட்டு இருக்க வேலையில கடினமான உழைப்பு இருந்தாலும் அதை ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு பண்ணுங்க. ஸோ நீங்க செய்யக்கூடிய செயல்கள் கண்டிப்பா வீணாகாது, அதுக்கான பலன் நிச்சயமா கிடைக்கும்னு சொல்றது தான் இந்த லா. கடைசியா 12வது விதி, the law of significance and inspiration. நம்ம என்னதான் தனியா சுதந்திரமா வாழ்ந்தாலும் இந்த உலகத்துக்கு நம்மளோட பங்களிப்பை கொடுத்து தான் ஆகணும். நம்ம பகிர்ந்துக்கிற விஷயம் நமக்கு வேணா சின்னதா இருக்கலாம், பட் மற்றவங்களோட வாழ்க்கையில அது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ரோட்ல ஒரு பேனா விற்கக்கூடிய ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு நீ படிக்கணும், அப்பதான் நீ பெரிய ஆளானா நல்லா இருக்க முடியும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு ஒரு பேனா வாங்கிட்டு அங்கிருந்து போயிருவீங்க. ஆனா அந்த சின்ன பையன் மனசுல அது நல்லா பதிஞ்சு படிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் அவன் செய்ய ஆரம்பிச்சான் அப்படின்னா நீங்க அந்த இடத்துல விதைச்ச விதை அவனை எப்படி பாதிச்சிருக்கும்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீங்க பிறக்கும் போது சிறப்பான திறனோட தான் பிறந்திருக்கீங்க. உங்க வாழ்க்கைக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும், உங்களுக்குன்னு இந்த உலகத்துல ஒரு வேலை இருக்கும். இதெல்லாம் கொடுத்து இந்த உலகத்துல உங்களை தனித்துவமா காட்டுறதுக்காகத்தான் நீங்க இந்த உலகத்திலேயே வாழ்றீங்க. ஸோ இந்த உலகத்துக்கு உங்களோட பங்களிப்பு தேவை. அப்படி உங்களோட ஆற்றலை மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கிறதுக்காகத்தான் இந்த உலகத்திலேயே நீங்க இருக்கீங்க. இந்த உலகத்துக்கு நீங்க பங்களிச்சாதான் இந்த உலகமும் உங்க வாழ்க்கைக்குன்னு ஏதாவது பங்களிப்பு கொடுக்கும். ஸோ இதுதான் the law of significance and inspiration. இந்த 12 கர்மாவின் சட்டங்களும் நமக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி. நீங்க செஞ்சது தான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நீங்க விதைச்ச விதை தான் நீங்க அறுவடை செய்ய போறீங்க. இந்த விஷயங்களை மட்டும் தெளிவா உங்க மூளையில ஏத்திக்கங்க. நல்லது கெட்டது இது ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில இருக்கும். இது ரெண்டுல நம்ம எதை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தான் முடிவெடுக்கணும். ஸோ எல்லா சூழ்நிலைகள்லையும் நல்லதை மட்டுமே தேடுங்க, நல்ல முடிவுகளை மட்டுமே எடுங்க. உங்களுக்கு திரும்ப கிடைக்கிற எல்லாமே நிச்சயமா நல்லதா மட்டும்தான் கிடைக்கும். நீங்க செய்யற நல்ல விஷயங்களை மனசார நேர்மையா செய்யணும். நிறைய தானம் செஞ்சோம்னா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும்னு பேராசையில செய்யாம நம்ம கொடுக்குற அந்த சின்ன காசு மற்றவங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க, நம்மளும் சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு மன நிறைவோட தர்மம் பண்ணுங்க. ஸோ நல்லதை மட்டுமே பண்ணுங்க, கெட்டதை பத்தி யோசிச்சு கூட பார்க்க வேணாம். எப்பவுமே நல்லதை மட்டுமே செஞ்சா திரும்பவும் நல்லது தான் கிடைக்குங்கிறத என்னைக்குமே மறந்துடாதீங்க. ஸோ கர்மாவோட இந்த 12 விதிகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.